മീനു രാശിക്കാര അൻപേ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ஒருத்தருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க முக்கியமா சொல்ல போனா உங்களுடைய வாழ்க்கையில யாராவது உதவின்னு கேட்டு வந்தா முதல் ஆள ஓடிப்பை செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய நபராக தான் இருக்கிறீங்க ஆனா நீங்க ஒருத்த போய் உதவின்னு கேட்கும் போது எல்லாருமே அப்படியே மூஞ்சி திருப்பிட்டு போறது என்ன உங்களுடைய மனசை காயப்படுத்துறோம்ன்றதுக்காகவே எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றதுக்கு அதாவது போய் சொல்றோன்னா நீ ஒரு டைம் உதவி பண்ணிட்டு அதுக்குன்னு இப்படி ஒயாம கேக்குற பத்தி அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுவாங்க இந்த மீனராசிக்கார்கிட்ட இவங்க மத்தவங்களுக்கு உதவி செய்யும்போது அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க ஆனா மத்தவங்க உதவி வரும்போது அப்படியே ஏதோ கேவலமா ஒரு விஷயத்த பண்ற மாதிரி ஏதோ தான் எப்படி சொல்றதுனா இந்த வந்து வாழ்க்கையை வாழ்றதுக்கு காரணமே நம்ம தான் மாதிரி ரொம்ப பண்ணிட்டு உதவிகளை செய்வாங்க சொல்ல போனா இந்த நாள் வரைக்குமே மீனராசிகளுடைய வாழ்க்கையில அன்பு அப்படின்ற ஒரு விஷயத்தால நிறையவே ஏமாற்றப்பட்டிருக்காங்க இவங்க யார் மேல அன்பு வச்சாலும் சரி யார் மேலேயாவது அன்பு வச்சு அவங்க கிட்ட நெருக்கமா இருக்கிறது ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக உறவுக்காக போராடுறது இப்படின்னு எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க கடைசி வரைக்குமே இந்த மீனராசிக்கார்கள் அவங்க கிட்ட ஏமாறியாக ஏமாற்றப்பட்டதா இருக்காங்களே தவிர எந்த ஒரு விஷயமும் மாற்றங்களுக்கு இல்லைங்க இல்லைங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் வேலைக்கு போற இடத்துலயும் சரி இவங்களுடைய வீட்டில் குடும்பத்தில் சேர்ந்திருக்கும் போதும் சரி எப்போ பார்த்தாலும் இவர்களை கோபப்படுத்தி பார்க்கறதுல மற்றவர்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் இவங்களை கோபப்படுத்தி பார்ப்பாங்க இல்ல அழ வச்சு பார்ப்பாங்க இதுல மற்றவங்களுக்கு அவ்வளோ சுகம் இருக்குதுங்க உண்மையை சொல்ல இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரிங்க அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் இவங்க கிட்ட நெருக்கமா இருக்கிற மாதிரி இருப்பாங்க நல்லா பேசுகிற மாதிரியே பேசுவாங்க ஆனா கடைசியில இவங்ககிட்ட எப்படி சொல்றதுனா மூஞ்சு கொடுத்து பேசாத மாதிரி இப்படி வெறுப்பா இருப்பாங்க பார்த்தீங்களா பார்த்துருக்கீங்களா நீங்க அது போன்ற விஷயங்களை செஞ்சு உங்களுடைய மனசை காயப்படுத்ததாக செய்வாங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போனாலும் சரி இல்லை யாருக்கிட்டையாட்டங்கிட்ட அன்பு பாசம் காமிச்சாலும் சரி அந்த இடத்துல இவங்களுக்கு கிடைக்கிறது வெறும் கண்ணீராக மட்டும்தான் கடைசியில மிச்சம் இருக்குமே தவிர எந்த ஒரு நல்லதும் நடந்ததே கிடையாது நடக்க போறதும் இல்லாத மாதிரிதான் வாழ்க்கை இப்ப வரைக்குமே போகிட்டு இருக்குன்னு நகர சொல்லணும் ஆனா இது நாள் வரைக்குமே நீங்க நிறைய விஷயங்கள் நடந்துட்டீங்க முக்கியமா நீங்க ஒரு சில நபர்களுக்கு கடன் உதவி செஞ்சீங்க அவங்க கடனை வாங்குற மாதிரி வாங்குறாங்க உங்ககிட்ட கடன் வாங்கும்போது அவ்வளவு கிஞ்சிராங்க அப்பம்போது நீங்க சரி பாவமா இருக்குன்னு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை தூக்கி கொடுத்துட்டீங்க ஆனா இப்போ அவங்களுடைய பேச்சு இருக்குதே பேச்சு எப்பா எவ்வளவு தினாவட்டு அப்படின்ற மாதிரி இவங்களை அவ்வளவு இதுக்கு காயப்படுத்தக்கூடிய விதத்துல அத்தனை பேச்சுகளை பேச ஆரம்பிக்கிறாங்க முக்கியமாக சொல்ல போனா இவர்கள் யார் மேல அதிகப்படியான அன்பு பாசம் வச்சாங்களோ அவர்கள் தாங்க இப்போ இவங்களை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிக்கிறாங்க கால விழாத குறதாங்க இவங்க உடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் அத்தனை துன்பங்களும்னு ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசியுடைய வாழ்க்கையில நிறைய கொடுமைகளை பார்த்துட்டாங்க ஆனா எனக்காவது ஒரு நாள் என் வாழ்க்கை எனக்கு ஆசைப்பட்ட மாதிரி மாறும்னு நம்பினாங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கிடந்துச்சு நாட்கள் மாதமானச்சு மாதங்கள் வருமாவே போச்சு ஆனாலும் இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடக்கல எதிர்பார்த்த விஷயம் எதுவுமே இவங்களுக்கு கிடைக்கல யார்கிட்டயாவது உதவின்னு கேட்டா நமக்கு உதவி செய்வாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்துல எத்தனை நபர்கிட்ட உதவியும் கேட்டிருக்காங்க முக்கியமா சொல்ல போனா தன்னுடைய சுயமரியாதை நிறைய பார்ப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள் ஆனா தன்னுடைய சுயமரியாதை விட்டுட்டும் சில நபர்களுக்காக இவங்க மத்தவங்கிட்ட உதவி கேட்டுறதும் கிட்ட கெஞ்சுறதும்னு நிறைய விஷயங்களை பண்ணிட்டாங்க ஆனாலும் கூட இவர்களுக்கு உதவி செய்வதற்குன்னு யாருக்கும் மனசு வரலங்க உதவி செய்யணும்ன்ற எண்ணம் இருந்தா தானேங்க மனசு வர்றதுக்கு முதல்ல அப்படிப்பட்ட எண்ணங்கள் கூட பல நபர்களுக்கு இல்லாம போச்சு நீ எப்படியோ போ எப்படியோ கஷ்டப்பட்டுவோம் எனக்கென்னா வந்துச்சு அப்படின்ற தான் ஒவ்வொருத்தருமே இவங்க கிட்ட நடந்துப்பாங்க இவங்க எனக்காக உதவி செய்ய முடியாதா அப்படின்னு கேட்பாங்க நீ யாரா அப்படின்ற மாதிரிதான் கேட்பாங்க இவங்கள பார்த்து ஏன்னா அத்தனை நபர்களுமே இவர்களை இழிவுபடுத்துறத அவ்வளவு சந்தோஷம் அத்தனை நபர்களுக்குமே இவர்களை காயப்படுத்துறதுல அவ்வளவு ஆனந்தம் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கையில சிக்கிக்கிட்டு தினம் தினம் நரக வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்காங்க இந்த மீன் ராசிக்காரர்கள் மீனராசினுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் காரணம் இவங்க தாங்க இவங்க யாரையாவது நம்புறது நம்பி நம்பி ஏமாறுறது கடைசில எனக்கு இப்படி அவங்க நம்பணுன்னு இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அழுறது இவங்களையே இவங்களுக்கான கஷ்டத்தை கொடுத்துக்கிறது காங்க எதாரமா நடக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்குது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆனா மீனராசினுடைய பொற்காலங்கள் எப்போது வரும் மீனராசினுடைய அந்த வாழ்க்கையினுடைய சொர்க்க காலங்கள் எப்போ வரும்னு எவ்வளவு நாட்டை காத்திருந்தீங்களா உங்களுடைய வாழ்க்கை இப்போ வந்துருச்சுங்க இதற்கு முன்பு நீங்க நிறைய விஷயங்கள்ல காயப்பட்டிருக்கீங்க வர்த்தப்பட்டிருக்கீங்க கண்ணீரும் விட்டு இருக்கீங்க ஆனா மீனராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நடந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்லதும் நன்மைகள் மட்டுமே நடக்கப் போகுதுங்க இது நாள் வரைக்கும் நீங்க பலவிதமான விஷயங்கள்னால கஷ்டப்பட்டிருக்கீங்க காயப்பட்டிருக்கீங்களா அது எல்லாத்துக்குமான தீர்வாக இனி வரக்கூடிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையப்போகுது சரி இந்த மீனராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகுது எந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையப்போகுது என்பதை பற்றி தளத்திலேயா பார்ப்போம் அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கணும் இது வரைக்கும் நம்ம சென்னையில் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறன்ற போதும் சென்னை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெல் லைக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் ஒரு விஷயம் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவா ஸ்கிரிப் பண்ண பாருங்க அப்ப சொல்ல வரதெல்லாம் உங்களுக்கு திரள தெளிவாக புரியும் மீன ராசைக்கார அன்பர்களை ஆயுசுக்கும் நீங்க என்றைக்குமே நம்ம செல்வந்தனம் ஆக மாட்டோமா கொஞ்சமாச்சு பாச பா காசை சேர்த்துட மாட்டோமா இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைக்கு போறோம் இவ்வளவு கஷ்டப்படுறோம் ஆனா கொஞ்சம் கூட காயசு கையில நிக்க முடிக்க அப்படின்ற ஒரு வருத்தம் ஒரு கவலை உங்களுடைய மனசுல ரொம்ப நாட்டுலாம் இருந்துகிட்டே தானே இருக்கு நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கூட இப்போ கையில் காசு நீக்க மடிக்கின்ற ஒரு வருத்தம் ஒரு கோபம் கூட உங்களுடைய மனசில் ரொம்ப நாட்டில் இருந்துகிட்டே இருக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல மாற்றம் ஏற்படாதான்னு நீங்கள் பல நாட்கள் கவலைப்பட்டீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ கஷ்டங்களும் முழுவதுமாக தீரப்போகுதுங்க நீங்கள் இவ்வளோ நாள் வரைக்குமே பண கஷ்டம்னால போராடுனீங்களே அந்த பண கஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக நீங்க போகுது இனி பணப்பிரச்சனை பண சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால கஷ்டங்கள் அப்படின்னு எதுவுமே இருக்க போகிறது கிடையாது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டாம் கவலையும் பட வேண்டாம் ஏன்னா அத்தனை செல்வ கஷ்டங்களும் ஒரு சில தினங்களிலே தீரப்போகுதுன்னா நீங்க எங்க கவலைப்படணும் நீங்க எங்க பயப்படணும் முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்லதுக்காக காலங்களாகவும் தான் இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது நீங்க இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பயப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் கவலையும் பட வேண்டாம் தைரியமா இருங்க அதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலைக்கு போனாலே சரிங்க அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது என்கிட்ட வம்புழுத்துக்கிட்டே இருக்காங்க சாமி யாராவது ஒருத்தங்க எங்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளால் பேசுகிறாங்க அதிகமாக கோபப்பட்டு வைகிறாங்க திட்டுறாங்க ஒரு மாதிரி எனக்கே ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கு மற்றவங்க முன்னாடி இப்படி பேசுகிறது எனக்கு வேலைக்கு போகணுன்னே விருப்பமே இல்லாமல் போச்சு சாமின்னு இந்த மீனராசிக்கார்கள் பல நாட்களாக மனசில் உள்ள வேதனைப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் எனக்காவது தீர்ந்துராதா மாறிடாதா அப்படின்னு இவங்க யோசிக்காத நாட்களே கிடையாது ஆனால் என்னதான் இவங்க பலவிதமான விஷயங்களை யோசிச்சாலும் மனசில் உள்ள இப்படி கஷ்டம் வருதுன்னு அதை மாற்றிக்கி நினச்சாலும் இவருடைய வாழ்க்கையில் அந்த ஒரு மாற்றத்துக்காக வழியும் பிறக்கவே இல்லை அதற்கான முயற்சிகள் எடுத்தாலும் தோல்விகள் இப்போதான் முடிஞ்சிருக்கே தவிர எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல இப்படிப்பட்ட வந்து இனி வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்காரர்களுக்கு முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கும் முக்கியமா சொல்லப்போனா நீங்க இப்போ வரைக்குமே யோசிச்சுட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா வேலைக்கு போக வேணாமா வேலையை விட்டுலாமா வேலைக்கு விட்டுட்டா என்ன செய்வது குடும்பத்தை பார்க்கணுமே அப்படின்ற பயம் நிறையவே இருந்ததுல அது அனைத்துக்குமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா சொல்லப்போனால் நீங்கள் தொழில் தொடங்கக்கூடிய காலநிலைகளும் உருவாகும் தொழில தொடங்க குறைஞ்ச நாட்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய லாபத்தையும் பார்க்க முடியும் அதற்கு உங்களுடைய குடும்பம் உறுதுணையாக இருக்கும் இதற்கு முன்பு எல்லாம் குடும்பத்தார்கள் நீங்க என்ன செஞ்சாலும் சரிங்க உங்களை திட்டுறது கொத்தி தீக்குறது உங்களை அசிங்கப்படுத்துறதுல தான் இருந்திருப்பாங்க முக்கியமா அவங்க அதை பண்ணணும்னு நினைச்சு பண்ண மாட்டாங்க ஆனா அவங்களுடைய பேசுற வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு மனசுல உள்ள ரொம்ப பெரிய வருத்தத்தையும் காயத்தையும் தான் கொடுத்துருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அத்தனை துன்பங்களும் முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் முக்கியமா நீங்க இனி என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க உங்களுக்கு துணையாக யாருமே இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டீங்களா அப்படிப்பட்ட வருத்தத்துல இருந்து நீங்க முழுவதுமாக நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நீங்க சொல்ல முடியும் இனி எந்த ஒரு நபராலும் உங்களை வீழ்த்த முடியாது எந்த ஒரு நபர் நினைத்தாலும் உங்களை வீழ்த்திட்டு அவங்க முன்னேற நினைச்சாலும் அவங்க தான் தோல்விகளை கவுவாங்களே தவிர நீங்க கவ மாட்டீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய சிறந்த கால நேரங்களாக இப்போது அமைய போகுது இத்தனை துன்பங்களை பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பமில்லாத ஒரு வாழ்க்கை அமையமான நீங்க யோசிச்சிருப்பீங்கல்ல ஆனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு போகுது நீங்கள் இன்றைய நாள் வரைக்குமே அதாவது இந்த மீனராசிக்காரர்கள் இன்னைக்கு கெடுத்துக்கிட்டால் கூட இவருடைய மனசில் சில விதமான காயங்கள் தான் இருக்குது அதுவும் முக்கியமாக இதற்கு முன்பு வாழ்க்கையில் ஒருத்தங்களை விரும்பணும் அவங்க எப்படி நம்மளை நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்களே இவங்கள இவங்க நம்ம திருப்பி வருவாங்க நம்ம கூட மறுபடியும் சேர்ந்து அவங்க கூட வாழ முடியுமா அதாவது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களேன்ற ஒரு விஷயம் கவலைகள் இருந்தாலும் நம்ம அவங்க கூட சேர்ந்து வாழணுமே என்ற எண்ணத்தில் இவங்க எவ்வளோவும் அட்டு கஷ்டப்பட்டுறாங்க கவலவும் பட்டுருட்டாங்க இந்த மீனராசிக்காரர்கள் ஏன்னா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் நம்ம கூட இருக்கும்போது அவங்களுடைய ஆர்மம் தெரியாது விட்டுட்டு போகும்போது நமக்கு பயம் வரும் இவங்க இல்லாம நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு பயத்தினால எவ்வளவு நாட்டு இந்த காதல் விஷயங்கள்ல மீனராசிக்காரர்கள் கவலைப்பட்டிருக்காங்க கண்ணீர் விட்டுருக்காங்க துன்பப்பட்டிருக்காங்க இவங்க இவங்களுடைய கஷ்டங்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க ஆறுதல் தேடி யாருக்கிட்டயும் போக மாட்டாங்க தனியா உட்காருவாங்க அவங்களை நினைச்சு ஒரு ஒரு நாளும் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க தாங்க இவங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மருந்தாகவே இருக்குன்னு நான் சொல்லணும் ஏன்னா எப்போது கஷ்டம் வந்தாலும் சரி எந்த பிரச்சனையும் வந்தாலும் சரி தனியா உட்காந்து தனக்கு தனியாக அழுதுப்பாங்க யார்கிட்டயும் போய் தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி மத்தவங்களுக்கு காயப்படுத்த மாட்டாங்க கஷ்டப்படுத்த மாட்டாங்க இப்படிப்பட்ட ரொம்ப வெகுலியான ஒரு நோக்கராகவும் ஒரு நல்ல மனுஷராகவும் தான் மீன்ராசிக்கார்கள் இனி வரக்கூடிய காலங்களில் மீன்ராசனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் அதாவது முக்கியமா சொல்ல நீங்க இப்போ வரைக்குமே ஒரு வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறீங்களா ஒருத்தவங்க கூட இப்படிலாம் இவங்க கூட வாழணும்டா இவங்க கூட சேர்ந்துருக்கணும்டா அந்த ஒரு வாழ்க்கை நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி நிறைவேறும் அது மட்டும் இல்லைங்க நீங்க கனவுல மட்டுமே பார்த்த பல விஷயங்கள் நிஜமான ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு அமையப் போகுது தோல்விகளை மட்டுமே கண்ட உங்களுடைய வாழ்க்கையில் இனி தோல்விகள் எல்லாமே காணாமல் போக போகுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளில் முன்னேற்றங்கள் மட்டுமே தான் இருக்க போகுது இனி யார் நினைச்சாலும் உங்களை வீழ்த்த முடியாது யார் நினைத்தாலும் நீங்க நினச்சா மட்டுமே தான் உங்களை நீங்களே வீழ்த்திக்க முடியும் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நபராகவும் வாழ்க்கையினுடைய முன்னேடியாகவும் நீங்க அமைய போறீங்க உங்க வாழ்க்கையில தொடர்பு கிட்ட இருந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் என்பது மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் மீனராசினுடைய திருமண வாழ்க்கையில நல்லது நல்ல மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க சில தினங்களாகவே மனசுக்குள்ள சில பாரத்தை வச்சுக்கிட்டுதான் சுமந்துக்கிட்டு தான் தெரிஞ்சுங்க அதற்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்ற ஒரு